தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் காவல் தெய்வமாக மிகவும் போற்றப்படும் ஒரு தெய்வம். கிராம மக்களின் நம்பிக்கைப்படி இரவில் குதிரை அல்லது யானையில் ஏறி கிராமங்களைச் சுற்றி வந்து தீய சக்திகளிடமிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் கிராம மக்களை காப்பவர். இவருடைய கதைகள் பல்வேறு வடிவங்களில் வழங்கப்படுகின்றன. அவற்றில் மிகவும் பரவலாக அறியப்படும் ஒரு கதை இங்கே. ஐயனாரின் பிறப்பு மற்றும் கதை. ஐயனாரின் பிறப்பு குறித்த கதை மிகவும் சுவாரஸ்யமானது. இது சைவமும் வைணவமும் ஒருங்கிணைந்த ஒரு புராண கதையாக கருதப்படுகிறது. பஸ்மாசுரனை அழித்த மோகினி. முன்னொரு காலத்தில் பஸ்மாசுரன் என்ற அசுரன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்துக்கு இறங்கிய சிவன் அவனுக்கு ஒரு வரத்தை கொடுத்தார். அதாவது அவன் எவருடைய தலையில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாகி விடுவார்கள். இந்த வரத்தை பெற்ற பஸ்மாசுரன் அகம்பாவம் கொண்டு சிவபெருமானின் தலையிலேயே கை வைத்து அவரை அழிக்க முயன்றான். சிவபெருமான் தப்பி ஓடினார். அப்போது விஷ்ணு சிவபெருமானை காப்பாற்றுவதற்காக மோகினி உருவம் எடுத்தார். பேரழகியாகிய மோகினியைக் கண்ட பஸ்மாசுரன் அவளது அழகில் மயங்கி அவளுடன் நடனமாட விரும்பினான். மோகினி தான் சொல்லிக் கொடுக்கும் அசைவுகளை சரியாக செய்தால் மட்டுமே நடனமாட முடியும் என்று கூறினாள். பஸ்மாசுரன் அவளது நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டான். மோகினி நடனமாடும்போது ஒரு அசைவில் தனது தலையில் கை வைத்தாள். பஸ்மாசுரனும் அவளது அசைவை பின்பற்றி தனது தலையில் கை வைத்தான். உடனே அவனது வரம் காரணமாக அவன் சாம்பலாகிப் போனான். ஐயனாரின் பிறப்பு. பஸ்மாசுரனை அழித்துவிட்டு மோகினி உருவத்திலிருந்த விஷ்ணு தனது நிஜ உருவத்துக்கு மாறாமல் சிவபெருமானின் முன் நின்றார். அப்போது சிவபெருமானுக்கும் மோகினி உருவத்திலிருந்த விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயனார். இக்காரணம் பற்றியே ஐயனார் சைவ வைணவ இணைப்பு தெய்வமாக கருதப்படுகிறார். ஐயனார் ஒரு காவல் தெய்வம். ஐயனார் பெரும்பாலும் பூரணி மற்றும் புஷ்கலை என்ற இரு மனைவியுடன் காணப்படுகிறார். பூரணி என்பது முழுமை, நிறைவு என்றும், புஷ்கலை என்பது செழிப்பு, வளம் என்றும் பொருள். எனவே ஐயனார் கிராமங்களுக்கு வளம், செழிப்பு மற்றும் முழுமையான பாதுகாப்பை வழங்குபவர் என்று நம்பப்படுகிறது. ஐயனார் கோயில்களில் இவருடன் பல பரிவார தெய்வங்களும் இருப்பார்கள். அவர்களில் மிகவும் பிரபலமானவர் சாமி கருப்பண்ணசாமி என்பவர். கருப்பசாமி ஐயனாரின் ஒரு முக்கிய துணை தெய்வமாக கருதப்பட்டு ஐயனாருக்கு உறுதுணையாக கிராமத்தை காப்பவர். கிராமப்புறங்களில் ஐயனார் கோயில்களில் பெரிய பெரிய சிலைகள் இருப்பதை பார்க்கலாம். கிராம மக்கள் ஐயனார் இரவில் குதிரையில் ஏறி கிராமத்தை வலம் வந்து காப்பதாக நம்பி தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்ற இத்தகைய குதிரைச் சிலைகளை வைத்து வழிபடுகிறார்கள். ஐயனாரின் காவல் பணிக்கு உறுதுணையாக யானையும் நாயும் அவரது பரிவாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஐயனார் வழிபாடு என்பது வெறும் தெய்வ வழிபாடு மட்டுமல்ல. இது கிராமத்து மக்களின் அன்றாட வாழ்க்கையோடு பின்னிப் பிணைந்த ஒரு நம்பிக்கை. அவர் கிராமத்தின் தலைவன், காவல் தெய்வம், விவசாயத்துக்கு மழை தருபவர், நோய்களிலிருந்து மக்களை காப்பவர் என பல்வேறு வடிவங்களில் மக்களின் மனதில் வீற்றிருக்கிறார்.